தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை ஒழிக்கணும்னு துவங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அதே காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட 10 கட்சிகளுடன் கூட்டணி. சட்டமன்றத்திலே அம்மையார் ஜெயலலிதாவை மரியாதை குறைவாக நடத்திவிட்டார், பேசிவிட்டார் என்று சொல்லி திரு விஜயகாந்த் அவர்களின் அரசியல் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிய அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தேமுதிக கூட்டணி. சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியோ சனாதனத்தை இறுக பற்றி கொண்டு பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு பேணும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி. கட்சி துவங்கப்பட்டு 13 ஆண்டுகளாக எவருடனும் கூட்டணி இல்லாமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல், கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காமல், சாதியாக மதமாக பிரிக்காமல், மிக குறிப்பாக நம்பி நிற்கும் நம்மையெல்லாம் 4 சீட்டிற்கும் 5 சீட்டிற்கும் அடமானம் வைக்காமல் தனித்தே களம் காண்கின்றது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஒரு கட்சி, ஒரு கட்சிங்க. 2016 பொருளாதார பலம் இல்ல, எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, எல்லாம் சாமானிய எளிய வீட்டு பிள்ளைகள் தேர்தலை சந்திக்குது. 1 விழுக்காடு வாக்கு. அதுக்கப்புறம் 2019 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். அதே போல உணவு உண்ண கூட சில வேளைகள்ல பணம் இருக்கா, வெறும் தேநீரை குடித்து இந்த கட்சியை கொண்டு சேர்க்கிறோம். 3 விழுக்காடு வாக்கு. பிறகு 2 ஆண்டுகள்ல சட்டமன்றம், 2021 சட்டமன்ற தேர்தல், அதிலையும் ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், 7.3 விழுக்காடு வாக்கு. சின்னத்தை கூட இழக்கிறோம். 8 விழுக்காடு இருந்தா தான் சின்ன கைக்கு வரும், சின்னத்தையும் இழக்கிறோம். மீண்டும் காலம் உருண்டோடுது. இப்போ 2024 நாங்கள் தோற்கலாம், எங்கள் நம்பிக்கை என்றும் தோற்காது என்று இன்னைக்கு மீண்டும் தனித்த 40 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்ற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்கு. எங்க இருந்து இந்த நம்பிக்கை நம்மளுக்கு வருது? எல்லாரும் கேட்பாங்க, என்ன தோத்துட்டே இருக்கீங்க, சோர்வு இல்லாம வேலை ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. இந்த நம்பிக்கை எங்க இருந்து வருதுன்னு தெரியுங்களா? 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நம் தாய்மொழி தமிழ் எப்படி காலங்கள் உருண்டோட உருண்டோட அதை தகவமைத்து தகவமைத்து பரிணாம வளர்ச்சிகளிலும் தன்னை இழந்து விடாமல் இப்ப வரைக்கும் பேச்சு வழக்கு, சொல் வழக்கு, கணினி வழக்கு என அனைத்து வழக்குகளிலும் தமிழ் மொழி நிற்கிறதோ அங்கிருந்து நாம் நம்பிக்கையை பெறுகிறோம். 32 நாடுகள் சேர்ந்தடித்த போதும் இறுதி நாள் வரை களத்திலே நின்று போராடிய நமது தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களிடமிருந்து நமக்கு நம்பிக்கை பிறக்கிறது.
13 ஆண்டுகளாக தான் சந்தித்திடாத சிக்கல் இல்லை, தான் பார்த்திடாத பிரச்சனைகளை, ஆனால் இன்று வரை நம்மை எங்கும் அடகு வைக்காமல் உந்து சக்தியாக செயல்பட்டு வரும் அண்ணன் செந்தமிழன் சீமானிடமிருந்து நாம் நம்பிக்கையை பெற்று நிற்கிறோம். அதனால நாம தோற்றாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து உயர உயர பறக்கிற பீனிக்ஸ் பறவை போல மீண்டும் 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 இந்த தேர்தல் களத்திலே நாம பறந்து கொண்டே இருப்போம். அண்ணங்கிட்ட இந்த 50க்கு 50 விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். அண்ணன் என்ன சொல்லுவாரு, இதுல எனக்கு எந்த பெருமையும் இல்லை, என்னோட கடமை இது. மக்கள் தொகை அடிப்படையில் சரிசமமாக இருக்கிற பெண்களுக்கு அரசியல் அதிகாரத்துல சரிசமமான வாய்ப்பு வழங்கணும், அது என்னோட கடமை, அதை தான் நான் பண்றேன் அப்படிம்பாங்க. அண்ணன் அப்படி சொல்லலாம். ஆனால் ஒரு பெண்ணாக இந்த கட்சியில பயணிக்கிற எங்களுக்கும், கட்சி தாண்டி தமிழ்நாடு, இந்தியா, உலக அரங்கில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் இது பெருமைதான். ஏன்னா எந்த கட்சி இது வரைக்கும் கொடுத்ததில்லை. உலக அரசியல் அரங்கத்துல 50க்கு 50 விழுக்காடு பெண்களுக்கான அரசுரிமை யாரும் கொடுத்ததில்லை. தாங்க தான் பெண்ணியத்தோட ஏஜென்ட், தாங்க தான் பெண்ணியத்தை வளர்த்து விட்டோம், பெண் உரிமையே நாங்க தான் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லி பறைசாற்றி கொண்டிருக்கிற திமுக இந்த தேர்தல்ல 3 சீட்டு தான் பெண்களுக்கு கொடுத்திருக்கு, 12 விழுக்காடு. ஒரு பெண் தலைவரை வைத்து இத்தனை ஆண்டு காலம் கட்சியை நடத்தின அதிமுக பெண்களுக்கு ஒதுக்கிய இடங்கள் 3.5 விழுக்காடு. பாரத மாதாவை தூக்கு சுமக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கு ஒதுக்கிய இடம் வெறும் 13. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒதுக்கியது 50 விழுக்காடு. ஈழத்திலே ஆயுத போராட்டத்தில் தலைவர் பெண்கள் கையில் துவக்கேந்தி இனத்திற்காக போராட வைத்தார். இங்கே அண்ணன் அரசியல் களத்திலே மைக்கேந்தி எங்கள் பெண்களை போராட வைக்கிறார். அதனால 20 பெண் புலிகள். மத்த கட்சிக்கு பாருங்க, அவங்களுக்கு 50-60 ஆண்டு கால பாரம்பரியம் இருக்கு, அவர்களுக்கு என்று சின்னம் இருக்கு, அவர்களுக்கு என்று வாக்கு வங்கிகள் இருக்கு. உதயசூரியன் அதிமுக தெரியும், ரெட்டலை அதிமுக. அப்படி இருக்கின்ற கட்சிகள் கூட அவர்கள் தைரியமாக மன உறுதியோட பெண்களை நிறுத்த தயங்குகிறார்கள். ஏன்னா இந்த பெண்ணு போய் இத்தனை பேரை சமாளிச்சு வருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் பெண்கள் எல்லாம் பெண் புலிகள், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொண்டு இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வென்று செல்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட அண்ணன் நிறுத்துறாங்க. நிச்சயம் எங்க பிள்ளைங்க இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே சென்று தலைவர் பிரபாகரன் மீது உறுதியேற்கிறோம் என்று உறுதி ஏற்பார்கள். அது நிச்சயம் நடக்கும்.
தினந்தோறும் காலையில செய்தித்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் உரிமை தொகை, 1000 ரூபாய் உரிமை தொகைன்னு வந்துகிட்டே இருக்கு. அதை வச்சே வாக்கு பிச்சை வாங்கிட்டு இருக்கு இந்த திமுக. அந்த 1000 ரூபாயை கொடுத்தும் போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பெண்களை இவர்கள் இழிவு செய்கிறார்கள். இந்த லிப்ஸ்டிக் வாயன் திமுக துரைமுருகனோட பையன் ஒரு இடத்துல பேசுறாரு, 1000 ரூபாய் வந்துருச்சா, நீங்க Pond's powder, Fair and Lovely, Singar பொட்டெல்லாம் வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறாரு நம்ம பெண்களை பார்த்து. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். அப்ப நாம சொல்றோம், சரி உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நாங்க 1000 ரூபாய் தரோம், அதே ஃபேர் அண்ட் லவ்லி, அதே பான்ஸ் பவுடர், அதே சிங்கார் பொட்டு வச்சுட்டு அவங்க வரட்டும், அவங்க மின்றாங்களா மினுக்குறாங்களா நாங்க பாக்குறோம். அப்ப அதிகாரத்தில் இருந்தா உனக்கு அவ்வளவு திமிர் இருக்கும், அதிகாரத்தில் இல்லாத நாங்க வாய்களை பொத்தி கொண்டு நிக்கணுமா? இந்த திமுகவுக்கா உங்கள் வாக்கு? பெண்கள் சிந்திச்சு பாருங்க. 1000 ரூபாய் கொடுக்கும்போது அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபாய். ஆனா இப்ப கொடுத்தது வந்து தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு. ஏன் தகுதியை நிர்மாணிக்கிற நீ யாருன்னு கேட்கணுமா கேட்க கூடாதா? இந்த தடவை கேளுங்க. இந்த திமுக ஒரு 5 தொகுதியில வந்து பாஜக போய் திமுகவை அணுகுறாங்க ஸ்டாலின் அவர்களை. ஒரு 5 தொகுதியில எங்களோட நட்சத்திர வேட்பாளர் நிக்கிறாங்க, அந்த தொகுதியிலெல்லாம் நீங்க டம்மி வேட்பாளர் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே ஸ்டாலின் ஐயோ அப்படியெல்லாம் போட முடியாது, நாங்கெல்லாம் பாசிச எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே அண்ணாமலை சொல்றாரு, அப்ப இடி ரைடு விடுவோம், ஜாஃபர் சாதிக் வழக்குல உன் பையன் மேல இடி ரைடு விடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பேக்கரி டீலிங் இருக்கு பாருங்க, வடிவேல் சொல்ற மாதிரி. பட் அந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால 5 இடத்துல டம்மி வேட்பாளரை போட்டதுல ஒரு வேட்பாளர் ஒரு தொகுதி இந்த கோயம்புத்தூர் தொகுதி. திமுக காரங்களே சொல்றாங்க, இந்த கணபதி ராஜ்குமார் கடைசி வரைக்கும் வேட்பாளர் பட்டியல்ல இல்லவே இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. அப்போ இது வந்து சும்மா இவர்களுக்குள் பாசிசத்தை எதுக்கிறதெல்லாம் சும்மா வெட்டி வேலை, பேக்கரி டீலிங் தான் இது. அதனால இந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுதுன்னா, போன வாரம் சீமானனை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, சீமானனுக்கு சின்னமும் இல்லை வாக்குகளும் இல்லைன்னு சொல்லி. சரி, நாங்க சின்னம் இல்லை வாக்கு இல்லை அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு தான் தேசிய மலரை சின்னமா கொடுத்துருக்கோம்ல, உங்களுக்கு கோடிக்கணக்கான வாக்கு வங்கி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு போன மாசம் எங்கள் கதவுகள் திறந்திருந்தது, ஜன்னல் திறந்திருந்து, நீங்க என்ற வீட்டுக்குள்ள ஓட்டை பிரிச்சு கூட உள்ள வந்து கூட்டணி வைக்கலாம், எதுக்கு கூட்டணி பிச்சை எடுக்கிறீங்க அண்ணாமலை? ஆனால் இவர்களின் மக்கள் விரோத போக்கிற்கு இந்த முறை நாம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும்.